வரும் டிசம்பர் மாதம் செப்பாங்கில் நடைபெறவிருக்கும் ஆசிய லீ மான்ஸ் தொடர் கார் பந்தயத்தில் பங்கேற்பதற்காக நடிகர் அஜித் குமார் மலேசியா வருகை மேற்கொள்ளவிருப்பது ரசிகர்கள் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அஜித் குமார் ரேசிங் நிறுவனம் மூலம் LMP3 பிரிவில் இந்திய கார் பந்தய வீரரான நரேன் கார்த்திகேயனுடன் 54 வயது அஜித் குமார் இணைந்து கூட்டாளியாக பங்கேற்பார் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. அஜித் குமாருக்கு ஒற்றை இருக்கை கொண்ட பந்தயங்களில் கலந்து கொண்ட அனுபவம் உள்ளது. அண்மையில் 24H தொடரில் பங்கேற்று பல்வேறு பிரிவுகளில் பந்தயத்தில் ஈடுபட்டு வருகிறார். துபாய் கார் பந்தயத்தில் வென்று மூன்றாம் இடத்தையும் பிடித்தது அவரது அணி. இதற்கிடையில் கார்த்திகேயனுக்கு 2021ஆம் ஆண்டில் ரேசிங் டீம் இந்தியா அணியுடன் LMP2இல் முழு சீசனையும் விளையாடிய ஆசிய LMS அனுபவமும் உள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.